வேலூர் அரக்கோணம் தொகுதி வேட்பாளர்களுக்கு உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கேன். அரக்கோணம் தொகுதியிலே போட்டியிடுகிற ஜெகத் ரட்சகன் அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய ஆழ்வார். அரசியல், கல்வி, இலக்கியம், ஆன்மீகம், தொழில்துறைன்னு பன்முக ஆற்றல் கொண்ட ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து கடந்த தேர்தலை விட மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கிறேன். அதேபோல் வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தம்பி கதிரானந்த் போட்டியிடுகிறார். திமுகவின் இடி, மின்னல், மழை என போற்றப்பட்டவங்கள மின்னல் தான் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சரும் கடந்த 60 ஆண்டு காலமாக தலைவர் கலைஞருக்கும் தொடர்ந்து எனக்கும் உற்ற துணையாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் துரைமுருகன் அவர்களின் அருமை மகன்தான் தம்பி கதிரானந்த் அவர்கள். அவர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கடந்த தேர்தலில் இவரின் வெற்றியை தடுக்க தேர்தலை தள்ளி கூட பார்த்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை தள்ளி வெற்றியை தந்தீர்கள். இந்த தேர்தலில் தம்பி கதிரானந்த் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய 2 வேட்பாளர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? கொஞ்சம் சத்தமா. நீங்க வாக்களிப்பதோடு மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவனா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கணும், கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதியாயிடுச்சு. அந்த தைரியத்தோட வேட்பாளர்கள் உட்காருங்க, இப்ப சீட்டு கிடைச்சிடுச்சு, உட்காருங்க.